ஆகஸ்ட் இருபத்தஞ்சு பாத்தீங்கன்னா நம்மளுடைய கேப்டன் விஜயகாந்தோடைய பிறந்த நாள். அந்த பிறந்த நாளுக்கு ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு அன்னைக்கு கேப்டன் பிரபாகரன் அப்படிங்கிற அவருடைய நூறாவது திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பிரபல டிவி சேனல்ல ஒரு இசை நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு. அந்த இசை நிகழ்ச்சியில நம்மளுடைய கண்டிப்பா அந்த இசை நிகழ்ச்சியில ஒவ்வொரு ரவுண்ட்லயும் ஒவ்வொரு ஒவ்வொரு சுற்று, அதாவது எப்படி சொல்லணும்னா சீனியர் சீசன்லயும் சரி ஜூனியர் சீசன்லயும் சரி கேப்டனோட சுற்று கண்டிப்பா எல்லாம் இருக்கவே செய்யாது. அதே மாதிரி இந்த வாட்டியும் கேப்டனோட ரவுண்டை வந்து கண்டக்ட் பண்றாங்க. அந்த ரவுண்ட்ல பாத்தீங்கன்னா அவருடைய மகனான விஜய பிரபாகரன் வந்து ஸ்பெஷல் கெஸ்டா வராரு. அதுல அத்தனை பேரும் ஜி சரிகமபா சீசன் ஃபைவ்ல அத்தனை கண்டஸ்டன்ட்டும் பவித்ரால இருந்து அருண் ராஜேந்திரன், அருண், அறிவழகன், அக்ரினா, இனியா, அவ்வளோ சூப்பரா எல்லா கண்டஸ்டன்ட்டும் அத்தனை பேரையும் கண்கலங்க வைக்கிற மாதிரி பாடுறாங்க. அந்த பாடல்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா ஜட்ஜஸ் எல்லாருமே எழும்பி கை தட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம விஜய பிரபாகரன் அவங்க, அம்பிகா மேம் வந்திருக்காங்க, ஆர் கே செல்வமணி சார் வந்திருக்காங்க ஸ்பெஷல் கெஸ்டா, இல்ல இவங்க எல்லாம் கூப்பிட்டுருக்காங்க. எல்லாருமே அவ்வளோ கண்கலங்கி ஒவ்வொரு பாடல்களுக்கும் அவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறாங்க. இன்னும் நம்ம விஜயகாந்தன் சொன்னாலே அவ்வளோ பிடிக்காத ஆளே இருக்க மாட்டாங்க. இருந்தும் வாழ்ந்தார் இறந்தும் வாழ்ந்தார்னு சொன்னா நம்மளுடைய விஜயகாந்த் சார் மட்டும்தான். அவர் வந்து இன்னைக்கு இருந்திருந்தாருன்னு சொன்னா நம்ம தமிழ்நாடு வந்து எங்கேயோ போயிருக்கோம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல மனுஷன். நம்ம தமிழ்நாடு வந்து ஒரு நல்ல மனுஷனை இழந்துருச்சு. ஆனா அந்த வந்து அவங்க அவருடைய வழியில வந்து அவருடைய பசங்க வந்து கண்டிப்பா நல்லா பண்ணுவோம், எங்களை நம்பி வந்து ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வராங்க. கண்டிப்பா அவங்க வந்து அவர் நிறைய நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்து வளர்த்திருக்காரு. அதே மாதிரி அந்த பசங்களும் அவரை மாதிரியே வளர்ந்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்றாங்க. கண்டிப்பா வந்து வருங்கால தமிழ் இந்தியாவை வந்து அவங்க கையில ஒப்படைக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து எல்லாருக்குமே இருக்கு. மதுரை மண்ணில பிறந்த நம்மளுடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அந்த ஊர்ல பல பேருடைய வாழ்க்கையை மாத்தி வச்சிருக்காரு. அங்க மட்டும் கிடையாது, அவர்கிட்ட உதவின்னு போயாச்சுன்னா அது இல்லைங்கிறது பதிலே வந்து அவர்கிட்ட இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவ்வளோ பெரிய ஒரு மா மனிதர் அவரு. யாரெல்லாம் வந்து இந்த நல் நல்ல நாள்ல அவரை வந்து மிஸ் பண்றோம், அவரை நம்ம நம்ம தமிழ்நாடு வந்து இழந்துருச்சு, ஒரு நல்ல ஒரு மனுஷனை இழந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.